மக்களவைத் தேர்தலுக்கான தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. திமுக கூட்டணி உறுதியாகி தொகுதி ஒதுக்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியுடன் விரைவில் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றபடி அந்த கூட்டணியில் இணையும் கட்சிகள் இறுதி செய்யப்பட்டுவிட்டன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து பிரிந்து வந்து அதிமுக தனி கூட்டணி அமைத்து வருகிறது. அதிமுக கூட்டணியில் தற்போது வரை புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகள் உள்ளன. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்த கட்சிகள் எந்த பக்கம் செல்ல உள்ளன என்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதிமுக பாஜக இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று ஜி கே வாசன் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அது மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமியையும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அதிமுகவோ பாஜக வேண்டாம் என்பதில் உறுதியாக உள்ளது. அதிமுகவுடன் மட்டுமல்லாமல் பாமகவிடமும் ஜி கே வாசன் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி ஒரே கூட்டணியாக அமைக்க வலியுறுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுகவோ முந்திக்கொண்டு பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. நேற்று இரவு அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாசின் வீட்டிற்கு சென்று சந்தித்துள்ளார். மரியாதை நிமித்தமாக சி வி சண்முகம் சந்தித்தார் என்று பாமக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் பாமக போட்டியிட இந்த சந்திப்பில் பாமக போட்டியிட தருமபுரி, அரக்கோணம், மத்திய சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட எட்டு தொகுதிகளை கேட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இந்த சந்திப்பில் அதிமுக பாமக கூட்டணி உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நேற்றைய தினம் டெல்லியிலிருந்து வருகை புரிந்து ராமதாஸை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு அவரது இல்லத்தில் உணவருந்திவிட்டு மீண்டும் ரயில்வே மீண்டும் இரவே டெல்லி சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளன. பாமக சார்பில் எட்டு தொகுதி மற்றும் ஒரு ராஜ்யசபா தொகுதியை கேட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. முன்னதாக பாமக பொதுக்குழு கூட்டத்தில் பாரத ரத்னா விருது ராமதாசுக்கு கொடுக்கவில்லை என்று அன்புமணி ராமதாஸ் மத்திய அரசு மீது தனது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். இனி கொடுத்தாலும் வாங்கப் போவதில்லை என்று ராமதாசும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். திமுக மீதான தங்களது விமர்சனத்தையும் பாமக அந்த பொதுக்குழு கூட்டத்தில் முன்வைத்தது. எனவே மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமக இணைய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. தற்போதைய சி வி சண்முகம் சந்திப்பும் அதை உறுதிப்படுத்துவதாக உள்ளது. அதிமுகவும் தமது கூட்டணியில் வேறெந்த கட்சியை காட்டிலும் பாமகவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் இரண்டிலும் அதை பார்க்க முடிந்தது. வட மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் பாமக வலுவாக உள்ளதால் பாமகவை விட்டுவிடக்கூடாது என அதிமுக நினைக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்போது அதிமுகவின் ஆதரவோடுதான் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. மீண்டும் அவருக்கு அந்த பதவியை வழங்க அதிமுக முன்வரும் என கூறப்படுகிறது. ஏழு மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை தொகுதி பாமகவுக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.